வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் தேவதானப்பட்டியில் உள்ள அரிசி மற்றும் மளிகை கடைகளின் தகரத்தை பிரித்து மர்ம ஆசாமிகள் உள்ளே குதித்தனர். அங்குள்ள தாய் மளிகை கடையில் 1 லட்சம் ரூபாய் மற்றும் அப்பாஸ் மளிகை கடையில் 2,50,000 ரூபாயை திருடி தப்பினர். தேவதானப்பட்டி போலீசார் கடைகளில் இருந்த சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் பதிவான காட்சிகளை வைத்து ஆசாமிகளை தேடுகின்றனர். திருச்சியில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. அதில் புங்கனூர், தாயனூர் கிராமங்களில் 15க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் வயல்களில் முறிந்து சாய்ந்தன. மின்கம்பங்கள் சாய்ந்ததால் 15 நாட்களாக மின்சாரம் இல்லாமல் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் அறுவடைக்கு தயாராக உள்ள 370 ஏக்கர் நெல் மற்றும் மக்காச்சோளம் கருகி வருகிறது. வீடுகள் மற்றும் சாலைகளில் இரவு நேரங்களில் இருளில் மூழ்கி மக்கள் பரிதவித்து வருகின்றனர். மின்வாரிய அதிகாரிகளிடம் விவசாயிகள் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மின்கம்பம் ஒன்றை மாற்றம் செய்ய தலா 27,000 ரூபாய் கேட்பதால் விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் செய்வதறியாது திகைத்து வருகின்றனர்.
ஸ்ரீரங்கம் தொகுதி. என்ன இங்கே இருக்கிற புங்கனூர்காரவங்க நாங்கள் தனியாக தோட்டத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கு மரம் இந்த காற்று புயல்னால உளுந்த மரம் வந்து அதிகாரி பார்க்கல. ஒயர்லாம் அந்து கிடக்கு, மரம் சாஞ்சு கிடக்கு. எங்களுக்கு ஒயர் வீட்டுக்கு கரண்ட் இல்லை. கரண்ட் வராமல் நாங்கள் கொசு கடையிலையும் லைட் இல்லாமையும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
போய் அதிகாரிகளை பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்க?
அதிகாரி பார்த்ததுக்கு போக வர்றேன், எங்களால் ஒன்றும் சாமான் மரம் இல்லை, போல்ட் இல்லை, நாங்கள் வாங்கி எங்கே போய் வாங்குறது? ஏங்க நீங்கள் அதிகாரியே இல்லைன்னா நீங்கள் கம்பெனியில் கேட்டு தான் ஏற்றிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும். ஏரோட்டமில் கிடக்குது மரம்னா நாங்கள் எங்கே என்ன நான் லாரி பிடிச்சி ஏற்றி வர முடியுமா? என்னால் போய் கொண்டு வர முடியுமா? அங்கே போனாக்க யாரு நீ எப்படி வந்த, ஏன் ஏற்றி உன்னைய நம்பி எப்படி ஏற்றி விடுறதுமாங்க, மரத்தை திருடிட்டு போயிட்டாமாங்க, ஏற்ற முடியாதுமாங்க, நீ போய் ஆஃபீஸை கூட்டியாமாங்க, அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
எத்தனை நாளா கரண்ட் இல்லாம இருக்கீங்க?
15 நாள் ஆச்சுங்க.
விவசாயத்துக்கும் கரண்ட் இல்ல, வீட்டுக்கும் கரண்ட் இல்லையா?
சுத்தமாக டான்ஸ் மரமே உடஞ்சி பீஸு கம்பியெல்லாம் அந்து கிடக்குது, எப்படிங்க வரும்? எதுக்குமே கரண்ட்டு யூஸே ஆகலை.
புங்கனூர்ல வந்து 15 நாள் ஆகுதுங்க. ஈபி காத்து மழைமா அடிச்சதுல போஸ்ட் எல்லாம் சாஞ்சு போச்சு. சாஞ்சு தண்ணி இல்லாம எல்லாமே பூட்டு எல்லாம் போர் போட்டு தான் வயலுக்கெல்லாம் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதே ரொம்ப சிரமப்பட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கான். இந்த மழை அடிச்ச நேரத்துல காத்து அடிச்சதுல போஸ்ட் எல்லாம் சாஞ்சு விவசாயம் பூரா எல்லாம் பூட்டில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஈபியில சொன்னோம்னா வந்து பார்த்துட்டு ஊருக்கு போற கரண்டை வண்டி அந்த ஒரு போஸ்ட் வண்டி மாத்தி அந்த ஈபியில மாத்தி விட்டாங்க. விவசாயம் எல்லாம் காயுது. சொன்னா செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்றாங்க, தெரியல இன்ன வரையும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பூட்டோட காயுது, போஸ்ட் எல்லாம் சாஞ்சு கிடக்குது. கேட்டா ஏகிட்ட கேட்டா செஞ்சு தரேங்கிறாரு. அப்புறம் போன் போட்டா எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. ஏகிட்ட சொன்னா இந்த மாதிரி விவசாயம் காயுது, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இல்ல இது முறைப்படி வந்து இப்ப செய்யல அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து கலெக்டர்கிட்ட முறை இல்லாமன்னு விவசாயம் எல்லாம் இப்ப அது ஏதாவது பண்ணலாமான்னு ஐடியா பண்ணிட்டு.
எவ்வளோ பாசம் ஏக்கர்?
ஏக்கர் வந்து 360 ஏக்கர் இந்த பக்கம் விவசாயம் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு, பூட்டோட காயுது இந்த கரண்ட் இல்லாதனால.
சிங்கப்பூரில் இருந்து சென்னை நோக்கி இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் பறந்து கொண்டிருந்தது. பெரம்பலூரை சேர்ந்த காமராஜ் விமானத்திற்குள் சிகரெட்டை ஊதி தள்ளினார். சிகரெட் துர்நாற்றத்தால் சக பயணிகள் புகைப்பிடிக்க கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். விமான பாதுகாப்பு காரணமாக விமானத்தில் சிகரெட் பிடிக்க அனுமதி இல்லை என பணிப்பெண்கள் கூறி எச்சரித்தனர். எனினும் காமராஜ் அவ்வப்போது கழிவறைக்கு சென்று ரகசியமாக சிகரெட்டை ஊதி தள்ளிய வண்ணம் இருந்தார். இதை கவனித்த விமான பணிப்பெண்கள் தலைமை விமானியிடம் புகார் கூறினர். அவர் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டு பயணி ஒருவர் சிகரெட் பிடித்து ரகளை செய்வதாக புகார் கூறினார். சென்னை ஏர்போர்ட்டில் விமானம் தரை இறங்கியதும் அங்கு தயாராக இருந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் காமராஜை சுற்றி வளைத்தனர். அவரை கோழியை அமுக்குவது போல் அமுக்கி பிடித்து ஏர்போர்ட் போலீசில் ஒப்படைத்தனர். காமராஜிடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ரயில்வே ஸ்டேஷன் அருகில் இருக்கும் Ganapadi road level crossing gate பகுதிக்குள் முன்னறிவிப்பு செய்து தார் போடும் பணி நடைபெற்றது. வேலாயுதம் பாளையத்தில் நடக்கும் திருவிழாவில் கறிவிருந்து உபசரிப்பு நடக்கும் நாளில் கேட்டை அடைத்து பணி செய்தால் பிரச்சினை வர வாய்ப்புள்ளது என வடமதுரை போலீசார் எச்சரித்தனர். ஆனால் திட்டமிட்டபடி ரயில்வே கேட்டை அடைத்து தார் ரோடு பணி நடந்தது. இடையிடையே வாகன போக்குவரத்திற்காக கேட் திறக்கப்பட்டது. இறுதியாக வேகத்தடை அமைக்கும் பணி துவங்கியது. இதற்கிடையே மயிலாடுதுறை செங்கோட்டை ரயில் வடமதுரை ஸ்டேஷன் வந்து புறப்பட்டது. ரயில்வே லெவல் கிராசிங் கேட்டின் இருபுறமும் நீண்ட நேரம் காத்திருந்த மக்கள் அதிருப்தி அடைந்தனர். ரயில் வந்து கொண்டிருந்த போது பொதுமக்கள் திடீரென தண்டவாள பகுதிக்குள் சென்று ரயிலை மறித்தனர். இதனால் ரயில் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. வடமதுரை போலீசார் அங்கு சென்று பயணிகளை அப்புறப்படுத்திய பின்னர் 10 நிமிடம் தாமதமாக ரயில் புறப்பட்டு சென்றது. ரயில் மறியல் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். தேனி மாவட்டம் சோத்துப்பாறை அணையின் தரம் குறித்து தேசிய அணைகள் பாதுகாப்பு குழு தென்மண்டல தலைவர் அஜய்குமார் சின்ஹா தலைமையிலான 10 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்தனர். அணையின் கட்டுமானத்தின் உறுதித்தன்மை, வெள்ளப்பெருக்கு காலங்களில் அணையின் பாதுகாப்பு மேம்பாடு குறித்தும் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விவரங்களை கேட்டறிந்தனர். அணையின் சுரங்கப்பாதைக்குள் சென்று ஆய்வு செய்தனர். பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் சுந்தரம், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
This sluice is for canal. Reverse Reverse.
Reverse. Reverse.
Masonry.
So no issues, masonry joint fault, everything is fine.
Masonry.
Yes, sir. Yes, sir. Sir, this is that of and get
Lok Sabha தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை விட தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரன் 4379 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஓட்டு எண்ணிக்கையின் போது முறைகேடுகள் நடந்ததாகவும் திட்டமிட்டே தன்னை தோல்வியடை செய்ததாகவும் விஜய் பிரபாகரன் குற்றம் சுமத்தினார். அதைத் தொடர்ந்து விருதுநகர் லோக்சபா தொகுதியில் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தக் கோரி தலைமை தேர்தல் கமிஷனிடம் விஜய் பிரபாகரன் மனு அளித்தார்.
இன்னைக்கு வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து ஓட்டிங் குளறுபடி இருந்ததுனால இன்னைக்கு ரீகவுண்டிங் அப்ளை பண்ணோம் அப்படின்ட்டு இன்னைக்கு நானும் தேசிய முற்போக்கு ஆதாரமும் நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாமே கன்சிடரேஷன் எடுத்துட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நிச்சயம் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
மறு வாக்கு எண்ணிக்கைக்கு இல்லை, எலெக்ஷனே மறுபடியும் நடத்தணும்?
இல்லை, மறுவாக்கு எண்ணிக்கைக்கு தான் நாங்கள் கேட்டிருக்கோம். ரீஎலெக்ஷன் இல்லை, ரீகவுண்டிங்காக தான் நாங்கள் கேட்டிருக்கோம்.
என்ன பேசிஸ்ல சார்? அதுக்கான சாலிட் எவிடன்ஸ் என்ன?
அதான் அது என்னென்ன பேசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 13th ரவுண்ட்லேருந்து கவுண்டிங்லேருந்து 19th round டேரெக்டாக ஜம்ப் பண்ணாங்க. அதே மாதிரி லஞ்ச் பிரேக்கில் வந்து எல்லாருமே வெளியே போகிற நேரத்தில் ஒரு 5 ரவுண்ட் வந்து கவுண்ட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. ப்ளஸ் லஞ்ச் பிரேக் ஒரு 1 ஹவர்னா 2-3 ஹவர்ஸ்க்கு வந்து கவுண்டிங்கே லஞ்ச் பிரேக் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, யாரையுமே உள்ளே விடலை. அது மட்டும் இல்லாமல் போஸ்டல் ஓட்ஸ் எல்லாமே காலையிலே ஓப்பன் பண்ணி வந்து ராத்திரி வரைக்கும் வச்சு எல்லாருமே அமைச்சுட்டு தனியாக ஓப்பன் பண்ணாங்க. அதே மாதிரி அமைச்சர்கள் எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. பல விஷயங்கள் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். இது எல்லாமே ஒரு வேலிட் ரீசனாக அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. என்னன்னு பார்ப்போம்.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கர்நாடகாவிடம் உரிய தண்ணீரை பெற்றுத் தருவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 10ஆம் தேதி பூம்புகாரில் ஊர்வலம் துவங்கியது. இந்த ஊர்வலம் விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian தலைமையில் நடக்கிறது. மேட்டூர் அணையில் நிறைவு பெறுகிறது. ஒகேனக்கல் வந்த ஊர்வலத்தை விவசாயிகள் வரவேற்றனர்.
காவிரி டெல்டா வறண்டு போகிறது. சென்னை உட்பட 12 மாநகராட்சியை உள்ளடக்கிய 32 மாவட்டங்களில் வாழக்கூடிய 5 கோடி மக்களுடைய காவிரி நீர்தான் குடிநீர். ஆனால் இன்றைக்கு அது மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உபரி நீரை தடுத்து ராசிமணலில் அணை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி வைத்திருக்கிற ராசிமணலில் இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அணை கட்டுவதற்கான எந்த நடவடிக்கையும் துவங்கப்படவில்லை. அந்த அணை கட்டப்பட்டால் மேட்டூர் அணை மூலமாக முழுமையாக உபரி நீரையும் பாசனத்துக்கு பயன்படுத்த முடியும். இது பெருந்தலைவர் காமராஜர் அடிக்கல் நாட்டி அந்த திட்டத்திற்கு தயார் செய்திருக்கிறார். அதனை தமிழ்நாடு அரசு பின்பற்ற வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தேவகவுடா பிரதமராக இருந்தபோது காமராஜர் அடிக்கல் நாட்டிய இந்த ராசிமணல் அணையை கட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று நேரில் சந்தித்து வலியுறுத்தியிருக்கிற வரலாறுகள் இருக்கிறது. எனவே முதலமைச்சர் ராசிமணல் அணை கட்டுமான பணியை நாங்கள் சொல்வதை நம்ப வேண்டாம். முதலமைச்சர் உங்களை வழிகாட்டுகிற தலைவர் கலைஞர் சொல்லியிருப்பதை பின்பற்றி ராசிமணல் அணை கட்டுமான பணியை துவங்க வேண்டும். இன்றைக்கு வந்திருக்கிற அதிர்ச்சியான செய்தி, ஆர்பள்ளி என்கிற இடத்தில் கர்நாடக அரசாங்கம் மேகதாட்டுக்கு மேலே காவிரி கரையில் ஒரு புதிய அணையை கட்டியிருக்கிறது. அந்த அணையில் பெங்களூர் நகரத்தில் பெய்கிற மழைநீர் சேமிக்கப்பட்டு பெங்களூருக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மழை பெய்யாத வறண்டு கால கடக்கிற காலத்தில் பெங்களூர் நகரத்தினுடைய கழிவுநீர் முழுமையும் அந்த அணை மூலம் தேக்கப்பட்டு அந்த கழிவுநீர் நிரம்பியவுடன், அணை நிரம்பியவுடன் அதை காவிரியில் திறந்து விடுகிறார்கள் என்கிற ஆதாரப்பூர்வமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அது பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு காவிரியில் கலக்கக்கூடிய கழிவுநீரை எல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாடும் கர்நாடகாவும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். கர்நாடகா தனது பகுதிகளில் இருக்கிற அவ்வளவு நீரையும் கழிவு நீரையும் காவிரியில் கலக்க செய்கிறது. வழியோரம் இருக்கிற தமிழ்நாடு மாநகராட்சிகள் மாநகராட்சி கழிவுநீர் முழுமையும் இந்த காவிரியில் தான் கலக்க செய்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக 5 கோடி மக்களின் குடிநீராக காவிரி நீர் பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த காவிரி நீரை குடிப்பவர்களே இன்றைக்கு நோயாளிகளாகவும் தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆர்பள்ளி அணையை உடனடியாக ஆய்வு செய்து அது சட்டத்திற்கு விரோதமாக கட்டப்பட்டிருக்குமேயானால் இடித்து தள்ளப்பட வேண்டும். கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையில் இருக்கிற மண் மேடிட்டு கிட்டத்தட்ட 30 அடி ஆழத்திற்கு அணை மூழ்கிவிட்டது. 30 அடி ஆழம் அணை இல்லை, தூர்ந்து விட்டது. 30 அடிக்கு மேலே தான் நீர் சேமிக்கிற பகுதியாக இருக்கிறது. எனவே இது குறித்து பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது குடிமராமத்து திட்டத்தில் 2018 மேட்டூர் அணை தூர்வதற்கான பணியை துவக்கி வைத்தார். ஓராண்டு அந்த பணி மேற்கொள்ளப்பட்டது. அது இன்று வரை தொடராமல் நிலுவையில் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் குடிமராமத்து திட்டம் மூலம் மணலை எடுத்துக்கொள்ள அனுமதித்தாலே அணைகள் எல்லாம் தூர்வாரப்படுவோம் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அண்ணா நகரை சேர்ந்தவர் பைஜ் அகமது, வயது 39. வார சந்தையில் மளிகை வியாபாரம் செய்கிறார். அண்ணா நகரில் 2 மாடி வீடு கட்டினார். கடந்த 2018 கீழ்த்தளத்திற்கு வணிக ரீதியிலான தற்காலிக மின் இணைப்பு பெற்றார். அதைத் தொடர்ந்து கீழ்த்தளம் மற்றும் முதல் மாடிக்கு நிரந்தர மின் இணைப்பு கேட்டு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் கடந்த மே 5ஆம் தேதி விண்ணப்பித்தார். மின் இணைப்பு கொடுக்க உதவி செயற்பொறியாளர் சுரேஷ் பாபு 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக அலுவலக உதவியாளர் சரவணன் கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத பைஜ் மின் இணைப்பு பெறுவதை கிடப்பில் போட்டார். அகமதுவை தொடர்பு கொண்ட உதவி செயற்பொறியாளர் சரவணன் 12,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மின் இணைப்புக்கான பணத்தை செலுத்திவிட்டீர்களா என பைஜுவிற்கு போன் போட்டு சுரேஷ் பாபு கேட்டுள்ளார். மின்வாரிய அலுவலகத்துக்கு நேரில் வந்து தனக்கு முதற்கட்டமாக 5,000 ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். லஞ்சம் தர விரும்பாத பைஜ் அகமது லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய 5,000 ரூபாயை சுரேஷ் பாபுவிடம் கொடுத்தார்.
அப்போது அங்கு பதுங்கியிருந்த போலீசார் கையும் களவுமாக சுரேஷ் பாபுவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடக்கிறது. 59 வயதான சுரேஷ் பாபு மதுரையை சேர்ந்தவர். பல்லடம் மின்வாரிய அலுவலகத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக வேலை பார்த்து வருகிறார். இவர் ஓய்வு பெற இன்னும் 3 மாதங்களே உள்ள நிலையில் லஞ்சம் வாங்கி லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. SDPI கட்சியின் சார்பில் சொத்து வரி, மின்கட்டண உயர்வு வாபஸ் பெறவும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி திருப்பூர் மாநகராட்சி அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வகித்தார். மாநில செயலாளர் அபுபக்கர் பேசினார். பெண்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.